மகாராஷ்டிரா தலைநகர் மும்பையில் வருகிற 15ஆம் தேதி மாநகராட்சி தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலை முன்னிட்டு பாஜக மேயர் வேட்பாளரை ஆதரித்து பாஜகவின் நட்சத்திர பிரச்சார பேச்சாளர்கள் பிரச்சாரம் மேற்கொண்டு வராங்க. அதன்படி தமிழக பாஜக முன்னாள் தலைவர் கே. அண்ணாமலை பிரச்சாரம் செய்து வராரு. அண்ணாமலை பிரச்சாரத்தின் போது மும்பை மகாராஷ்டிராவின் நகரம் இல்லை என கூறியதாக கூறி சிவசேனா UBT MP Sanjay Rawat கடும் கண்டனம் தெரிவித்ததோடு அண்ணாமலையை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தியிருக்காங்க. இது தொடர்பாக அவர் கூறியதாவது பார்த்தீங்கன்னா, அண்ணாமலை பாஜகவின் நட்சத்திர பிரச்சார பேச்சாளர், இது பாஜக கட்சியின் அதிகாரப்பூர்வ நிலைப்பாடா என தெரிய வேண்டும் என குறிப்பிட்டிருக்காரு. அத்துடன் அவருக்கு எதிராக இங்கே மும்பையில் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்றும் மகாராஷ்டிராவின் தலைநகர் பற்றி அவர் எப்படி இது போன்று பேச முடியும் என்று கேள்வியும் எழுப்பியிருக்காங்க. மேலும் முதல்வர் அவருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என கோரிக்கை வைத்ததோடு அவரை மும்பையில் இருந்து வெளியேற அனுமதிக்க கூடாது என்றும் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் முதல்வர் பட்னாவிஸ் இதில் தெளிவாக நிலையெடுக்க வேண்டும் எனவும் துணை முதல்வர் ஏக்நாத் ஷிண்டேயின் சுயமரியாதை எங்கே, நீங்கள் எவ்வளவு கையாலாகாதவர்கள் என்று சஞ்சய் ராவத் கடுமையாக விமர்சித்தும் இருக்காரு. மகாராஷ்டிரா மாநில பாஜக அமைச்சர் சந்திரசேகர் பவன்குலே அந்த கூற்று தவறாக புரிந்து கொள்ளப்படலாம், ஆனால் அவர் சரியாக என்ன சொல்ல வந்தார் என்பதை கண்டறிய வேண்டும் என்று சஞ்சய் ராவத்துக்கு பதிலளித்திருக்காரு. அதாவது அண்ணாமலை பிரச்சாரத்தின் போது மத்தியில் மோடிஜி, மாநிலத்தில் தேவேந்திர பட்னாவிஸ் ஜி, மும்பை மாநகராட்சியில் பாஜக மேயர், ஏனென்றால் மும்பை மகாராஷ்டிராவின் நகரம் இல்லை, அது சர்வதேச நகரம் என பேசியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் இது போன்ற அப்டேட்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நமது சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.